Hello friends, welcome to newstamilonline. இறந்தவங்களை புதைக்க வேண்டும், எரிக்க கூடாது அப்படின்னு வள்ளுவர் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. வள்ளலார் அப்படி சொன்னதுக்கு காரணம் என்ன? இறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தங்களை புதைக்கிறதுக்கான முக்கியத்துவம் என்ன? இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாற்று சான்றுகள் என்ன? இறந்த உடல்களை புதைக்கிறதுனால ஏற்படுற நன்மைகள் என்ன? அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் என்ன அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். தமிழர்களோட வரலாற்றுல இறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தவங்களோட உடம்ப புதைப்பாங்களா எரிப்பாங்களா? வள்ளலார் அவர்கள் தங்களோட பாடல்கள்ல இறந்தவங்களை எரிக்கிறத பத்தி வன்மையா கண்டிச்சிருக்காரு. பிறந்தவரை நீராட்டி பெருக வளர்த்திடுகின்றீர், பெயரே நீர் இறந்தவரை சுடுகின்றீர் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல் மூலமா அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, பிறந்தவங்களை அன்போடு வளர்க்கிறவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறமா எரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முரண்பாடான விஷயம்னு சொல்லியிருக்காரு. இறந்தவங்களை எரிக்கிறது அவங்கள மதிக்காததுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு தூங்கிட்டு இருக்கிறவங்களை எரிக்கிறது மாதிரியான விஷயம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே கொடூரமான விஷயம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எரிச்சதுக்கு அப்புறமா கிடைக்கிற சாம்பல் எந்த ஒரு விஷயத்துக்குமே யூஸ் ஆக போறதில்லைன்னு சொல்லியிருக்காரு. கழுகுகள் சாப்பிடுற பிணத்துக்கு கூட ஒரு பயன் இருக்கு, ஆனா எரித்த சாம்பலுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு இன்னொரு பாடலையும் வள்ளலார் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வள்ளலார் இறந்தவங்களை புதைக்கணும் அப்படிங்கிறதுக்கான பல காரணங்களை சொல்லியிருக்காரு. நம்ம உடம்பு இறந்தாலும் ஆன்மா உடனடியா பிரியறது இல்ல. நம்ம ஆன்மா சில நாட்கள் நம்ம உடல்லையே தங்கி இருக்கும். இந்த ஆன்மாவை எரிக்கிறதுனால அந்த ஆன்மா ரொம்பவே வேதனைப்படும். ஆனா புதைக்கிறதுனால இந்த ஆன்மா அமைதியா நம்ம உடம்பு விட்டு வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஆன்மா ஒரு மறுபிறவி எடுக்கிறது வரைக்கும் நம்ம உடம்புலயே தங்கி இருக்கும். இந்த மாதிரி பண்றதுனால இது ஆன்மாவோட பரிணாம வளர்ச்சிக்கு உதவும்னு சொல்றாரு. எரிக்கிறதுனால இந்த ஆன்மா இந்த உலகம் முழுவதும் அலைஞ்சு திரியும். ஆனா புதைச்சா இந்த ஆன்மா அமைதியா இருக்கும்னு குறிப்பிடுறாரு. தமிழர் பண்பாட்டுல புதைக்கிறது தான் பண்டைய மரபு அப்படின்னு சொல்லப்படுது. இறந்தவங்களை எரிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரம் கிடையாது, அது ஆரிய கலாச்சாரம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால நம்மளுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிறதுக்காக புதைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இதுதான் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை முறை அப்படின்னு வள்ளலார் குறிப்பிடுறாரு. வள்ளலார் வாழ்ந்த காலகட்டத்துல அவருடைய பல குறிப்புகள் வேற மக்களால ஏற்றுக்கொள்ளாம இருந்திருக்கு. வள்ளலார் மட்டும்தான் இப்படி பேசியிருக்காங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த கருத்தை வள்ளலாருக்கு முன்னாடியே திருமூலரும் சொல்லியிருக்காரு. இறந்ததுக்கு அப்புறமா ஒருத்தங்களை புதைக்கிற முறைய திருமூலர் ஆதரிச்சிருக்காரு. உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படிங்கிற ஒரு வரிகள் திருமூலரால குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல இவரு இறந்தவங்களோட உடலை மரியாதையா நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறந்த உடல்களை எரிக்கிறது நம்ம நாட்டுக்கு அழிவை தரும்னு சொல்றாரு. திருமூலர் இறந்த உடல்களை ஐம்பூதத்தோட கலவையா கருதுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா உடல்களை புதைக்கிறது திரும்பவும் அந்த உடலை இயற்கையோட இணைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இறந்த உடல்களை புதைக்கிறது ஆன்மாவோட பயணத்துக்கு உதவும்னு அவர் நம்புறாரு. இப்படி வள்ளலாருக்கு முன்னாடியே திருமூலரும் இறந்த உடல்களை எரிக்க கூடாது, புதைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு. இவங்களையும் தாண்டி வரலாற்று சான்றுகளை நம்ம பார்க்கலாம். பழந்தமிழர்கள் இறந்தவங்களை புதைக்கிற வழக்கத்தை தான் கடைபிடிச்சிருக்காங்க. புறநானூறு, அகநானூறு இந்த மாதிரியான நூல்கள்ல இறந்தவர்களை புதைக்கிறது பற்றிய குறிப்புகள் அதிக அளவுல காணப்படுது. அது மட்டும் இல்லாம தொல்லியல் அகழ்வாராய்ச்சி மூலமா இந்த ஒரு விஷயம் நமக்கு உறுதிப்படுத்தப்படுது. கீழடிகள்ல நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த தாழிகள் கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் கிமு ஒன்றாம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டங்களை சேர்ந்தது. அந்த தாழிகளுக்குள்ளாடி மனித எலும்புகள், மண் பாண்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் காணப்படுது. இது பண்டைய தமிழர்கள் இறந்தவங்களை புதைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகளை வெளிப்படுத்துது. கீழடி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல உள்ள ஆதிச்சநல்லூர்ல நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல பெரும் எண்ணிக்கையிலான முதுமக்கள் தாளிக்கைகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது இரும்பு காலத்திலேயே தமிழர்கள் புதைக்கும் முறையை பின்பற்றினதற்கான சான்றுகளா சொல்லப்படுது. ஈரோடு மாவட்டத்துல கொடுமணல் பகுதியில நடத்தப்பட்ட அகழாய்வுல முதுமக்கள் தாளி கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி புதைக்கும் முறை நீண்ட காலமா பின்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த அகழ்வாய்வு மூலம் நமக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம சித்தர் போகரும் இறந்த உடல் மண்ணோடு மண்ணா கலக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் அகத்தியரும் இறந்த உடலை ஐம்பூதங்களா கருதி அந்த உடல்களை மண்ணுல புதைக்கணும்னு குறிப்பிடுறாரு. இதை எல்லாத்தையுமே தாண்டி தமிழர்களோட வழிபாட்டு முறையில இருக்கிற நடுக்கற்கள், வீரனுக்காக நடப்பட்ட இந்த நடுக்கற்கள் நம்மளோட தமிழரோட மரபுல இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. சிறு கற்காலத்துல சிறு கற்கள் மூலமாகவும் பெருங்கற்காலத்துல பெருக்கற்கள் மூலமாகவும் இறந்தவங்களோட உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறம் தான் முதுமக்கள் தாலியில அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. பிறகு இந்த உடல்கள் மண்ணில் புதைக்கப்பட்டு நடுக்கற்களால நாட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரி போர்ல இறந்தவங்களுக்கு நாட்டப்பட்ட நடுக்கற்கள் தான் வீரக்கற்கள்னு அழைக்கப்படுது. மெகஸ்தானிஸ் மாதிரியான அயல்நாட்டு குறிப்புகள்ல கூட நம்ம தமிழ்நாட்டுல புதைக்கப்பட்டதுக்கான பல்வேறு சான்றுகள் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் தமிழர்கள் பண்டைய காலம் முதலே இறந்த உடல்களை புதைக்கிறாங்கிற ஒரு கருத்தை வெளிப்படுத்துது. இதுதான் நம்ம திருமூலரும் வள்ளலாரும் சொல்லியிருக்காங்க. இந்த முறை எப்படி மாறுச்சு அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுல தமிழர்கள் நாகரிகங்களை பார்த்து ஓரிடத்துல வாழ்ந்ததுனால புதைக்கும் முறையை கையாண்டாங்க. ஆனா இந்த ஒரு பழக்க வழக்கம் ஆரிய படையெடுப்பால நம்மளோட கலாச்சார பண்பாடு மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் நாடோடியாக இருப்பாங்க. அவங்கள யாராவது இறந்தா அவங்கள அங்கேயே வச்சு எரிச்சுக்கிட்டு செல்வாங்க. இந்த மாதிரியான உருவான பழக்கம் தான் இந்த எரிக்கிற முறை. அந்த ஒரு பழக்கம் தான் காலப்போக்குல பல மக்கள் பின்பற்றி வராங்க. வள்ளலார் ஆரிய கலாச்சாரத்தை, ஆரிய பண்பாட்டை முற்றிலுமா எதிர்த்தவர். அந்த ஒரு காரணத்தினாலதான் இறந்தவங்களை புதைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை ஆணித்தனமா முன் வச்சாரு. அனைத்து உயிர்கள் கிட்டையுமே அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு சொன்னவரு. அதனாலதான் இறந்த உடல்களையும் அன்போடு நடத்த வேணும்னு நினைக்கிறாரு. இது எல்லாத்துக்குமே மேல புதைக்கிறதுக்கு பின்னாடி அறிவியல் காரணங்களும் இருக்கு. ஒரு உடலை எரிக்கிறதுக்கு சுமார் நூறு முதல் இருநூறு மரக்கட்டைகள் வரைக்கும் தேவைப்படுது. இதனால ஆண்டுக்கு மில்லியன் கணக்கான மரங்கள் அழிக்கப்படுது. இறந்த உடல்களை எரிக்கிறதுனால இந்த உடல்கள் எரிஞ்சு பல நச்சு காற்றுகளை இந்த பூமிக்கு வெளியிடுது. ஐக்கிய நாடுகள் சபையோட சுற்றுச்சூழல் அமைப்பான பி ஓ பி அறிக்கையின்படி கார்பன் மோனாக்சைடு, நைட்ரஜன் ஆசிட், அமிலமழைக்கு காரணமா இருக்கிற கந்தக டை ஆக்சைடு, இந்த மாதிரியான அமிலங்கள் நம்ம காற்றை மாசுபடுத்துது. ஒரு உடலை எரிக்கிறதுனால வெளிப்படுற டை ஆக்சைடோட அளவு ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம். இந்த அளவு சமீப காலமா ஓரளவு கட்டுப்பாட்டுல இருக்கு. ஏன்னா பெரும்பாலான நாடுகள்ல இறந்தவங்களை எரிக்கிறத விட புதைக்கிறத தான் அதிக அளவுல வழக்கத்துல வச்சிருக்காங்க. அதனால எரிக்கிறது வரைக்கும் புதைக்கும் போது இந்த நச்சு வாயுக்களை பெரிய அளவுல குறைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது மூலமா காற்று மாசுபாட்டையும் குறைக்கலாம். பொதுவாவே மனித உடல் இயற்கையா இயற்கை மண்ணுல மட்கக்கூடிய தன்மையுடையது. அதனால புதைத்தல் அப்படிங்கிறது இயற்கையான செயலா ஊக்குவிக்கப்படுது. ஆனா எரித்தல் அப்படிங்கிறது இதுக்கு எதிர்மறையா இருக்கு. புதைக்கப்படுற இந்த உடல்கள் மண்ணுல மக்கி மண்ணுக்கு ஊட்ட சத்துக்களை வழங்குது. மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிர்களோட வளர்ச்சிக்கும் அது ரொம்பவே உதவி புரியுது. இந்த முறை மண் வளத்தை அதிகப்படுத்தி தாவரங்கள் வளர்றதுக்கு உதவி புரியுது. புதைக்கப்பட்ட இந்த உடல்கள் காலப்போக்குல தாவரங்கள் மற்றும் உயிரினங்களோட வாழ்விடமா மாறுது. இது உயிரி பன்முகத்தன்மையை ஊக்குவிக்குது. ஆனா எரிக்கிறதுனால பல்வேறு மரங்கள் வெட்டப்படுது. அது மட்டும் இல்லாம விறகு மற்றும் எண்ணெயின் தேவையும் அதிகரிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம சமூக ஒற்றுமையில எரிக்கிறது அப்படிங்கிறது பல்வேறு பிளவுகளை ஏற்படுத்துது. ஒரு உடலை எரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பிரிவுல இருக்கிற மக்களுக்கு மட்டுமே உரிய தொழில் அப்படின்னு ஏற்றத்தாழ்வுகள் வர ஆரம்பிக்குது. ஆனா ஒருத்தங்களை புதைக்கிறது அப்படிங்கிறது எல்லாராலையுமே செய்யப்படுற ஒரு விஷயம். பிரிவினை ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம ஒருத்தங்களை கொடூரமா எரிக்கும் போது அங்க இருக்கிற உறவினர்கள், நண்பர்கள், பெற்றோர்களை அதிக அளவுல மன உளைச்சலுக்கு ஆளாக்குற ஒரு விஷயம். ஆனா புதைக்கிறது அப்படிங்கிறது அமைதியான மரியாதையான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படி வள்ளலாரோட கருத்து, திருமூலர் கருத்து, சித்த போதகர் மற்றும் ஆராய்ச்சியாளர்களோட கருத்துப்படி இறந்தவங்களை புதைக்கிறது அப்படிங்கிறது தான் முறையான ஒரு விஷயமா கருதப்படுது.
சைவம், வைணவம் அப்படின்னு பிரிஞ்சிருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல ஒரு சிலர் எரிக்கிறத வழக்கமாவும் இன்னும் ஒரு சிலர் புதைக்கிறத வழக்கமாவும் வச்சிருக்காங்க. புனித தலமான காசி இறந்த உடல்களை எரிக்கிறது மூலமா காற்று மாசுபடு, கங்கை நீர் மாசுபட்டு சுற்றுச்சூழலுக்கு கேடு தர ஒரு நகரமா மாறி வருது. இப்படி தமிழர்களோட எந்த ஒரு செயலுக்கு பின்னாலும் அறிவியல் இருந்துகிட்டே தான் இருக்கு. இறந்ததுக்கு அப்புறமா நடக்கிற ஒரு விஷயம் வெறும் சடங்கு கிடையாது. புதைக்கிறது அப்படிங்கிறது சமூகம், சுற்றுச்சூழல், பொருளாதாரம் இப்படி பல கோணங்கள்ல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. நம்மளோட பண்பாடு, கலாச்சாரம், மரபு, இயற்கை இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் மேம்படுத்துறதுக்கு உதவி புரியுது. இப்படி இறந்த உடல்களை புதைக்கிறது சடங்கை தாண்டி இயற்கையோடு இணைந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படி இறந்த உடல்களை எரிக்கிறது விடைக்கும் புதைக்கிறது நல்லதா நல்லது இல்லையான்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.